Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பாண்டியன் ஸ்டோர் அப்படின்ற சீரியல்லேருந்து நம்மளோட Senthil அப்படின்ற கேரக்டர்லேருந்தும் நம்மளோட வசந்த் வசி அப்படின்றவர் இப்போ வந்து விலகிட்டார் அப்படின்ற நியூஸ் சோசியல் மீடியாவில் ரொம்பவே ஃபேமஸாக வலம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இது தொடர்பாக வந்து நிறைய பேர் மீனாவால் தான் விலகிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது ஹேமா இருக்காங்களே அவங்க தான். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ ஹேமா அவங்களே வந்து இன்ஸ்டாகிராம் லைவ் மூலமாக இப்போ வந்து அது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி ரிப்ளை கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்றத சொல்கிற வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வசந்த் வசி ஸ்டார்டிங்லேருந்தே வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு கேரக்டர். எப்பயுமே வந்து எந்த ஆர்டிஸ்ட்டாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு டேவே வந்து செட்ஸில் இருக்க யாரு கூடயுமே ஜெல் ஆக மாட்டாங்க. ரொம்ப வந்து கொஞ்சம் செப்பரேட்டாக தான் இருப்பாங்க. நாங்கள் தான் போய் போய் பேசுகிற மாதிரி இருக்கும். பட் வசந்த் வசி அப்படி கிடையவே கிடையாது. ரொம்ப சூப்பர் டூப்பராக எங்கள் கூட வந்து ஜெல் ஆகிட்டார். ரொம்ப ஜாலியாக எங்கள் கூட பேசுறது போகிறது வர்றது அப்படின்ற மாதிரி இருந்துட்டு இருந்தார். ஸோ அது எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. எனக்கு வந்து வசந்த் வசியை பர்சனலாகவே ரொம்பவே பிடிக்கும். ஒரு நல்ல ஃப்ரெண்டாக பேசுவார். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே ஜாலியான கேரக்டர், கிண்டல் பண்ணுறது, அரட்டை அடிக்கிறதுன்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாகவே அவர் கூட இருந்தாலே இருக்காது, ரொம்ப ஃபன்னாகவே போயிடும். ஸோ அதனால் வந்து எனக்கு வசந்த் வசி ரொம்பவே பிடிக்கும் தான். ஆனால் நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் தான் வசந்த் வசி இந்த சீரியல் விட்டே போயிட்டார் அப்படின்ற மாதிரியும், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் வந்து வரும்போதே எங்களுக்கு தெரியும் ஒரு மூணு மாதம் தான் அந்த சீரியல் இருக்க போகிறான்னு சொல்லி அவர் ஆல்ரெடி என்கிட்ட சொல்லிட்டாரு, கான்ட்ராக்ட் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி. அப்படி இருக்கும்போதும் அவர் வந்து நிறைய பேர் வந்து எங்களுக்கு வந்து அவர் போகிறாரேன்ற ஒரு வருத்தம் வரைக்கும் இருந்தால் இருந்துச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு அவர் ஃபுல்லாக இருப்பார் அப்படின்னு நினச்சோம். பட் ஆனால் சொன்ன மாதிரியே வந்து மூணு மாதம் கழிச்சு போயிட்டார். பட் இப்போ திரும்ப வந்து ஜீவான்ற அந்த கேரக்டர் கூட, அதாவது வெங்கட் இருக்கார்லே, அவர் கூட நடிக்கிறதுமே எனக்கு வந்து சந்தோஷம் தான். அவர் வந்து என்னோட பழைய பார்ட்னர் தான். ஸோ அவர் கூட நடிக்கிறது எனக்கு ஓகே தான் அப்படின்ற மாதிரியும் இப்போ வந்து நம்மளோட ஹேமா அவர்கள் சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் கூட எனக்கும் வசந்த் வசிக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுப்பா. நிறைய பேர் வந்து அது மாதிரி சொல்லி எதுவும் வந்து கிளப்பி விட்டுறாதீங்க. நானும் அவரும் இப்போ வரைக்கும் நல்ல ஃப்ரெண்டாக இருந்துகிட்டு இருக்கோம். எந்த ஒரு பிரச்சனையும் எங்களுக்குள்ளே கிடையாது. நாங்கள் ரொம்பவே ஜாலியாக வந்து எங்கள் ஷூட்டிங்கை என்ஜாய் பண்ணிட்டு தான் நடிச்சிக்கிட்டு இருக்கோம். வசந்த் வசி அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்காக வந்து அவர் வந்து கமிட் ஆகிட்டு இருக்காரு. ஸோ அதனால் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு அவர் மூவ் ஆகிட்டு இருக்காரு. அவரோட பழைய சீரியலுக்கும் அவர் போக போகிறேன்ற மாதிரி என்கிட்ட சொல்லிட்டு இருந்திருக்காரு. மேபி இப்போ குக்குத் கோமால வேறு இது பண்ணிட்டு இருக்காருல, ஸோ அதுக்காகவும் வந்து வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியும் சுயமாக சொல்லி முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க சர்ச்சைகளுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புறநானூறு அப்படின்ற படத்தை சுதா கொங்காரா நம்ம சூர்யா வச்சு எடுக்க போகிறதா ஒரு தகவல் வெளியிருந்துச்சு. பட் இருந்தாலும் கூட நம்ம சூர்யாவுக்கு கதையில் ஒரு சில சில மாற்றங்கள் இருக்குது சொல்லி சுதா கொங்கரா அதை ஒத்துக்கலை அப்படின்றதுனால சூர்யா அதில் நடிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருந்துச்சு. இப்போ என்ன நடந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூர்யாவோட தனிப்பட்ட த தயாரிப்பு நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த படத்தில் நீங்கள் வேறு யாராவது வச்சு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து எதுவுமே இல்லாத வந்து சான்றிதழ் வந்து கொடுத்துட்டாங்களாம். ஸோ அதனால் வந்து இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சுதா கொங்கரா சிவகார்த்திகேயனை வச்சு அந்த படத்தை வந்து எடுக்க போகிறதா வந்து அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் சீக்கிரமாக வரப்போகுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இது எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவாக இருக்க போது S S K twenty four A R Murugadoss எடுக்க போகிறாரு, எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவ் சுதா கொங்கரா புறநானூறு படத்தை எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி தெரிய வந்திருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்ற மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் பபை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.